மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கொழையூர் கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ் மேனன் கடந்த 2020ஆம் ஆண்டு 4ஆம் வகுப்பு படித்து வந்த 9 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இது தொடர்பாக சிறுமியின் பெற்றோர் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் சுரேஷ் மேனனை POCSO வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இவ்வழக்கில் இன்று சுரேஷ் மேனனுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 2000 ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி விஜயகுமாரி உத்தரவிட்டார். இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சித்தன் காத்திருப்பு கிராமத்தைச் சேர்ந்த கல்யாண சுந்தரம் என்கிற வைரவேல் 2019ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு மாணவி ஒருவரை பாலியல் பலாத்காரம் செய்ததுடன் சிறுமி தன்னை அடையாளம் காட்டிவிடக் கூடாது என்பதற்காக அவரை காலால் கழுத்தில் மிதித்ததில் படுகாயமடைந்த சிறுமி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். இதுகுறித்த POCSO மற்றும் கொலை வழக்கு மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கில் சிறுமியை கொலை செய்த கல்யாண சுந்தரத்திற்கு இரட்டை ஆயுள் தண்டனையும் 4000 ரூபாய் அபராதமும் விதித்து மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி உத்தரவிட்டார். இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்து திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கில் சிறப்பாக செயல்பட்ட அரசு வழக்கறிஞர் ராமசேயோன் மற்றும் போலீசாருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் உருவாக்கப்பட்ட பிறகு நாகப்பட்டினம் மாவட்ட போஸ்கோ நீதிமன்றத்தில் இருந்த POCSO வழக்குகள் அனைத்தும் 3 மாதங்களுக்கு முன்பு மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு வழக்குகள் விரைவாக நடந்து வந்த நிலையில் கடந்த 2019 திருவெண்காடு காவல் நிலைய குற்ற வழக்கில் 29/11/2019 மாலை 5 மணியளவில் கல்யாண சுந்தரம் என்கிற வைரவேல் 10ஆம் வகுப்பு படிக்கும் 15 வயதுடைய சிறுமியை கொடூரமான முறையில் கற்பழித்து மிக கொடூரமாக கொலை செய்தார். அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் வாதுரைகள் நடைபெற்று இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி அவர்கள் கொலை குற்றம் சாட்டப்பட்ட கல்யாண சுந்தரம் என்ற வைரவேலை POCSO வழக்கிலும் கற்பழிப்புக்காகவும் கொலை செய்ததற்காகவும் இரட்டை ஆயுள் தண்டனை விதித்து இன்று தீர்ப்பளித்தார். இது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காகும். அதுபோல மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ஒரு குற்ற வழக்கில் கடந்த 28/1/2020 அன்று சோனி என்கிற சுரேஷ் மேனன் என்பவர் 9 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்து அவரை பாலியல் தொல்லைக்கு உட்படுத்திய வழக்கும் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு பின்பு இன்றைய தினம் மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி அவர்கள் குற்றம் சாட்டப்பட்ட சோனி என்கிற சுரேஷ் மேனனை குற்றவாளி என அறிவித்து 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். இதுதான் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தால் POCSO வழக்கில் ஏற்பட்ட முக்கிய தீர்ப்பாகும். அது மட்டுமல்ல, நேற்று முன்தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தால் மணல்மேடு காவல் நிலைய குற்ற வழக்கில் இருவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. நேற்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் மயிலாடுதுறை காவல் நிலைய குற்ற வழக்கில் வீட்டை கொளுத்தியதற்காகவும் சொத்தை சேதப்படுத்தியதற்காகவும் 3 நபர்களுக்கு 4 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் 16,000 அபராதம் விதிக்கப்பட்டு, அதில் ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு என்னவென்றால், வீட்டை இழந்த பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு தண்டத்தொகையாக 48,000-ல் 40,000 வழங்க நீதிபதி உத்தரவிட்டார். தொடர்ந்து மயிலாடுதுறையை குற்றமில்லா மாவட்டமாக உருவாக்க மயிலாடுதுறை மாவட்ட குற்றவியல் துறை என்றும் செயல்படும் என கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் RK Banu.